இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
நீ போராளியா, நீ கோழை. இதே மாதிரி இதே வார்த்தையை வந்து சாமிநாதனுக்கு சொன்னா, கோர்ட்ல சொன்னா அது கண்டெம்ட் ஆகாதா? ஏங்க, நீதிபதியும் வழக்கறிஞரும் ஒண்ணுதான் கோர்ட்டுக்கு முன்னாடி. கிரிப்டோ கிறிஸ்டியன் சொல்றாரு ஒரு தீர்ப்புல. ஏன் நீ சொல்ற கிரிப்டோ கிறிஸ்டியன்ற வார்த்தைன்றதை கேட்கிறோம். லாவண்யா கேஸ் வந்து மைக்கேல் பட்டியை பத்தி ஆய்வு பண்றாரு, அந்த ஊரை பேரை பத்தி. இதுக்கு முன்னாடி அது இந்து பேர் இருக்கும், வில்லேஜ் பேர், இப்ப எப்படி மைக்கேல், இதெல்லாம் வந்து தேவையான்னு சொல்றோம்.
Yasco shirts and dhotis.
நீங்க நடைமுறைய சொல்றீங்க, இப்படி பேசலாமா அப்படிங்கிற வாதத்துக்கு யார் பதில் சொல்றது?
ஏங்க, ஒரு வக்கீல் நிறைய வீடியோ பேசலாங்க, என்ன தப்பு? தப்புன்னு தான் அனுப்பு. ஏன்னா நீதிபதியா இருந்து இவரே இவர் பேர்ல போடுங்க யூடியூப்ல, அவர் எவ்வளவு வீடியோ பேசியிருக்காரு பாருங்க. நீங்க மைக்க பிடிச்சி பேசுறீங்க, எல்லாரும் பேசுறீங்க, சனாதானம் அவரும் தான் சொல்றாரு. உங்களுக்கான கண்டெம்ட்டை நீங்களே விசாரிச்சுக்க முடியாது, வேற யாருக்கான? சப்போஸ் நீதிபதி சாமிநாதன் அவர்கள் வந்து இன்னொரு நீதிபதி பேர்ல நீ அவதூறா பேசணும்னாலும் கூட அவர் விசாரிக்க முடியாது. தலைமை நீதிபதி தான் அதை வந்து அட்வொகேட் ஜெனரல் ஒப்பீனியனுக்கு அமுச்சு விசாரிக்கணும்.
வீடியோ ஒண்ணு ஒளிபரப்புறாரு, அந்த டைட்டிலையும் சொல்றாரு, GR Swaminathan ஜாதி பாசம் அப்படிங்கிற டைட்டில அந்த இன்டர்வியூ வருது. இது மாதிரி நிறைய பேசியிருக்காரு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற விவரத்தோட தான் இன்னைக்கு பரிந்துரையில குறிப்பிட்டிருக்காரு.
அதாங்க, அதை வந்து அவர் என்னன்னா, GR Swaminathan அவர்கள் நீதிமன்றத்துல அவருக்கு முன்னாடி இவர் எதனா பேசுவாரா, தான் பிடிக்கலாமான்னு பாக்குறாரு.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற நீதிபதி திரு hari paranthaman அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
கடந்த 5 நாட்களாக நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள், வாஞ்சிநாதன் அவர்கள் வழக்குரைஞர், இந்த விவகாரம் தான் புயலை கிளப்பி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்திருக்கிறார் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள். இதை பற்றிய உங்களுடைய கருத்து?
ஒரு நீதிபதியின் பேரில் ஒருவர் அவதூறாக ஒரு பேட்டி கொடுக்கிறார்னு வச்சுங்க, அதான் நேரடியா இல்லை, நேரடியாக நீதிமன்றத்தில் நேர்ந்து அவர் அவதூறு செய்கிறார் என்ற சந்தர்ப்பம் அல்ல, அது இல்லாத ஒரு பேட்டி கொடுக்கிறாரு அல்லது ஒரு கட்டுரை எழுதுறாரு. இத மாதிரி இருந்தா அப்ப நீதிபதி எப்போ எப்படி எடுக்கணும்னா அதுக்கு பேர் கிரிமினல் கண்டெம்ட்னு பேர். அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது. இந்த மாதிரி ஸ்லாண்டர், அவதூறாக பேசுறாரு, நீதிமன்றத்தின் மாண்பை குலைக்கிற மாதிரி அவருடைய பேச்சு இருக்கிறது, எழுத்து இருக்கிறது என்றால் அதை வந்து அவர் தலைமை நீதிபதிக்கு அனுப்பி, தலைமை நீதிபதி வந்து அதை அட்வொகேட் ஜெனரலுக்கு அனுப்பணும். அட்வொகேட் ஜெனரல் ஒப்புதல் வாங்கணும்.
அதுக்கு அவர் ஒப்புதல் கொடுத்தாதான் நடக்கும். உண்மையிலேயே அப்படி ஒரு அவதூறா பேசியிருந்தா அட்வொகேட் ஒப்புதல் தருவார், கண்டெம்ட் எடுக்கலான்ட்டு. அதுல மிக சமீபத்திய ஒரு வழக்கு உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா நீங்க போய் கூகுளில் சர்ச் பண்ணுங்க. கபில் சிபல் என்ற மூத்த வழக்குரைஞர் உச்ச நீதிமன்றத்துல அவர் பேர்ல கண்டெம்ட் எடுக்கணும்ட்டு ஒரு வழக்கறிஞர் வந்து மனு கொடுக்குறாரு. அட்டார்னி ஜெனரல் KK Venugopal கிட்ட தர்றாரு 2022. ஏன்னா கபில் சிபல் பேசுறாரு, ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அதெல்லாம் எனக்கு நீதிமன்றத்தின் பேரில் நம்பிக்கை இல்லைன்னு எந்த கான்டெக்ட்ல பேசுறாருன்னா, இடி சட்டத்தை வந்து சரிதான் சொல்லிடுறாங்க. அப்புறம் அந்த பெஸ்ட் பேக்கரி கேஸோட அந்த அதில் வந்து கிளீன் சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ எஸ்ஐடி வந்து அந்த குஜராத் கவர்மெண்ட்டுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு இதை கான்டெக்ட்ல வந்து நீதிமன்றத்தை வந்து அவர் குறை சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தினுடைய அமர்வுகள் இருக்கு பாருங்க, அந்த அமர்வுகள் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் அமைப்பதில் தவறுகள் இருக்கு, அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரியான பெஞ்சுகளை அமைக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. அப்ப அட்டார்னி ஜெனரல் கிட்ட போறப்ப சொன்னாரு, இதுக்கெல்லாம் நான் எடுக்க முடியாது. அவர் சொன்னதையே 2018 4 சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் சொல்லியிருக்காங்க. அதனால இது அவருடைய கருத்து, அந்த 4 நீதிபதிகளுடைய கருத்து, அதனால எடுக்க முடியாது. அது அதே மாதிரி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை பற்றிய அவருடைய விமர்சனமா தான் அதை பார்க்கணுமே தவிர அதுக்கு மேல அதை பார்க்க முடியாதுன்னு மறுத்துட்டாரு. எனவே இப்ப இது சொல்றத வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அட்வொகேட் ஜெனரல் கிட்ட இப்ப இருக்கக்கூடிய அட்வொகேட் ஜெனரல் PS Raman அவர்களிடம் ஒப்புதலுக்கு போகணும். அவர் ஒப்புதல் கொடுத்தாதான் இந்த கண்டெம்ட் வரும். இப்போ கண்டெம்ட் எடுக்கலாம், அதான் சட்டத்தில் இருக்கு. அவர் என்னுடைய நான் எப்படி இதை பார்க்கிறேன்னா, திரு GR Swaminathan அவர்கள் நீதிமன்றத்துல அவருக்கு முன்னாடி இவர் எதனா பேசுவாரா, தான் பிடிக்கலாமான்னு பாக்குறாரு. அதான் அவர் பேசல சார், ஒருத்தர் முன்னாடி கண்டி பேசணும், அப்போ அது வந்து கண்டெம்ட்.
வாயை கலறி விடுறாரா?
இவர் சொன்னாரு, சார் நீ எதா இருந்தாலும் எழுதி கொடு, நான் பதில் சொல்றேன்னாரு. நான் வந்து உங்களை எதுவுமே நான் சொன்னதெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கேன். உச்ச நீதிமன்றம் அது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் உச்ச நீதிமன்றம் சொன்னது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கு, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அது என்னன்றது சைபர் கிரைம் வந்து விசாரிக்கிறதுக்கு நான் மனு கொடுத்துருக்கேன். அப்படி கண்டி அதை வெளியிட்டதுல எனக்கு பங்கு இருக்குன்னா அதுக்கு நான் தண்டனை நான் அனுபவிப்பேன், நான் வெளியிடலை அப்படின்றத உறுதியா நிற்கிறார் அவர். அதனால நீதிமன்றத்தின் முன்னால் அவர் ஏதாவது அவதூறாக சொல்லுவதற்காக எல்லாம் முயற்சி பண்றாரு. வீடியோ போட்டு காமிக்கிறதெல்லாம் இவர் வந்து அதெல்லாம் அதெல்லாம் இருந்தா அந்த வீடியோ என்னன்னு கொடுங்க, எனக்கு பதில் கொடுக்குறேன். இப்ப நீ சொல்லு, இப்ப நீ சொல்லுன்றது. அதனாலதான் நீதிமன்றத்திற்கு முன்னால் அவரை வந்து நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்ல வைக்கிறதுக்காக தான் அவர் பார்க்கிறாரு. அப்படி இருந்தால் அவர் கண்டெம்ட் எடுக்கலாம் ஒரு நீதிபதி. அவருக்கு முன்னால் ஒரு விஷயத்தை ஆமாண்ணா இல்லை நீ எதுவா இருந்தாலும் நீ வந்து எனக்கு தகவல் கொடுங்க, நான் அது பதில் கொடுக்குறேன் அப்படின்றப்போ அப்போ அட்வொகேட் ஜெனரல் முன்னாடி தான் போயிட்டு வரணும். இது ஒண்ணுங்க. ரெண்டு, நான் இந்த சம்பந்தமா இன்னைக்கு போட்ட ஆர்டர்ல சொல்றாரு, நான் கூட ஒரு கண்டெம்ட், நான் கூட ஒரு நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாகிறேன்ற பொருள்ல சொல்லியிருக்காரு. பேரா 8ன்னு நினைக்கிறேன், அதுல 18 போட்ட ஆர்டர்ல. இப்போ இந்த சம்பவம் ஆரம்பிச்சது 24. உங்களுக்கு அதை தகவல் புரிஞ்சுக்கிறதுக்காக 24ஆம் தேதி ஆரம்பிக்குது. என்னன்னா, நீதிபதி சாமிநாதன் நீதிபதி ராஜசேகர் அமர்வில் அவங்க வந்து ரிட் அப்பீல், சிங்கிள் ஜட்ஜு போடுறதுக்காக உத்தரவு பேர்ல வர்றதுதான் ரிட் அப்பீல், பெஞ்சில் உட்கார்றாங்க. அதில் ஒரு காலத்துல வந்து வாஞ்சிநாதன் அதில் எதிர்கட்சிக்காரருக்கு அப்பீர் ஆயிருக்காரு அதில். ஆனால் அவர் வந்து சேஞ்ச் ஆஃப் வக்காலத்தை கொடுத்துட்றாரு. ஏன்னா அவர் வந்து மூத்த வழக்கறிஞரை வைக்கணும்னு கேட்கிறாரு, அதனால சரிப்பா வச்சுக்கொண்டு கொடுத்துட்றாரு. அதனால 24ஆம் தேதி அந்த வழக்கு அவர் முன்னாடி பட்டியலிடப்பட்ட போது அவர் பேர் இல்லை. ஆனால் அவரை வந்து GR Swaminathan 24ஆம் தேதி நீ வந்து ஆஜராகுன்றார். ஒரு அவங்க வக்கீல் சங்கத்தின் மூலமாக சம்மன் அளிக்கப்படுது. அப்போ நீதிமன்றம் சொல்ற தொட்டு 1:15 மணிக்கு ஆஜராக. ஐயா எதுக்காக ஆஜராக சொல்றீங்க? நீ இந்த வக்கீல் இந்த வழக்குல இருக்கியான்னா இல்லைங்க, அதோட விஷயம் முடிஞ்சு போச்சு. என்ன கேட்கிறாரு, நீ அப்போ என்ன அவர் தான் சாமிநாதன் அவர்கள் சொல்றாரு, என்னை பத்தி நீ நான் சாதி ரீதியாக செயல்படுகிறேன் என்று குற்றச்சாட்டு சுமத்துகிறாயா அப்படின்னா பதில் சொல்லுன்றார். நான் சொல்றாரு, எதுவா இருந்தாலும் ஐயா அதை திடீர்னு இப்ப கேட்கறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த வழக்கை பத்தி விசாரிக்கிறதுக்காக கேட்டீங்க, நான் இல்லைன்ட்டேன். இப்படிலாம் நீங்க கேட்கறீங்கன்னா அதை நீங்க என்னன்னு எழுதி கொடுங்க, நான் வந்து பதிலா சொல்றேன் அப்படின்றாரு. உடனே அப்ப டிக்டேட் பண்றாரு. அது 25ஆம் தேதி உத்தரவாக வருகிறது. அதுல இதை சொல்றாரு. கொடுத்ததுக்கு நேற்று வந்து அவரு அதை 28 போட்டிருந்தாரு. 24ஆம் தேதி உத்தரவு, 25 அது உத்தரவு வந்து அவருக்கு சார்பு செய்யப்படுகிறது, அது அவருக்கு சர்வ் பண்ணப்படுது. அது 28ல அவர் பதில் கொடுக்குறாரு. நான் வந்து நீங்க என்னன்றதை இப்ப கூட சொல்லல, இப்போ கூட நான் வந்து உங்களை நான் வந்து நீங்கள் சாதி ரீதியாக செயல்படுவதாக சொல்லுகிறீர்களே, எங்க சொன்னேன், எந்த கூட்டத்தில் சொன்னேன்? அது மாணவர் கூட்டமா அல்லது வழக்கறிஞர் கூட்டமா, இலக்கிய கூட்டமா, என்று நடந்த கூட்டம், அல்லது பேட்டியா, எந்த தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி, அல்லது எந்த யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டி, என்று அளித்த பேட்டி, அதிலே எந்த பகுதி இன்னும் உங்களை இதை பற்றி குற்றம் எப்படின்ற விவரமே இல்லையே அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி சொல்ல உடனே அதனால நான் என்ன சந்தேகிக்கிறேன்னா, அவருடைய பதில் இதுதான். நான் என்ன சந்தேகிக்கிறேன்னா, இது வந்து நான் தலைமை நீதிபதிக்கு வந்து நான் தகவல் அமைச்சிருந்தேன், அதை ஒரு புகார் அமைச்சிருந்தேன் ஜூன்ல. அதான் வெளில இப்போ சோசியல் மீடியாவில் வந்து அதுக்கு அப்பதான் நானே கூட பார்க்குறேன் அந்த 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 புகாரை கடிதத்தை. அப்போ அந்த புகாரின் அந்த அந்த அதனால தான் நீங்கள் இதை எடுக்கிறீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்படி இருந்தால் நீங்கள் இதை எடுக்கவே கூடாது அப்படி இப்போ வந்து நீங்க எதோனா உங்களுக்கு அப்படி என் பேர்ல எதனா உங்களுக்கு அப்படி ஒரு வருத்தம் கருத்து இருந்ததுன்னா, நான் வந்து உங்களை பத்தி ஏதாவது அவதூறா பேசியிருக்கேன்னா நீங்க தலைமை நீதிபதிக்கு இந்த உங்க அது ஆர்டரா இல்லை, நீங்க வந்து கோர்ட்டுக்கே பண்ணக்கூடாதுங்க. என்ன பண்ணனா ஒரு ரிப்போர்ட் எழுதி அனுப்பணும். ஐயா தலைமை நீதிபதிக்கு இந்த மாதிரிலாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்க நடவடிக்கை எடுன்ட்டு. தலைமை நீதிபதி என்ன பண்ணுவார்னா அதை அட்வொகேட் ஜெனரல் கிட்ட கொடுத்து அனுப்பி அவரோட ஒப்பீனியன் கேட்டு எடுப்பார், ரிப்போர்ட்டை கேட்டு. உண்மையிலேயே அது அவதூறு இருந்தால் அவர் ரிப்போர்ட் எடுக்க, அவர் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லுவார். கபில் சிபல் வழக்குல அனுமதி மறுக்கப்பட்டது. இப்போ இந்த கட்டத்தில் தாங்க இருக்கும். இன்னைக்கு இருக்கிறதுல என்னன்னா, நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் அந்த நடவடிக்கையை அவர் விட்டுட்டு சீஃப் ஜஸ்டிஸ் அமைச்சிருக்காரு. இப்ப சீஃப் ஜஸ்டிஸ்க்கு முன்னாடி சட்டத்துக்கு முன்னாடி இருக்க வழி என்னன்னா, அவரு அட்வொகேட் ஜெனரலுக்கு அனுப்பி கருத்து கேட்கணும். அதுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய contempt of court rules rule 8 அதான் சொல்லுது.
இப்போ இந்த
நீதிமன்ற உத்தரவை ஒருத்தர் வந்து அவமதிக்கிறாருன்னா அது வந்து சிவில் கண்டெம்ட். அதை எந்த நீதிபதி உத்தரவு போட்டாரோ வழக்கமாக அவர் விசாரிப்பாரு. கிரிமினல் கண்டெம்ட்டை இரு நீதிபதிகள் அமர்வு தான் விசாரிக்கும். அதை தீர்மானிப்பது தலைமை நீதிபதி. இவர் தீர்மானிக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு நேற்று வாஞ்சிநாதன் எழுப்பின கேள்வி. உங்களுக்கான கண்டெம்ட்டை நீங்களே விசாரிச்சுக்க முடியாது, வேற யாருக்கான சப்போஸ் நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வந்து இன்னொரு நீதிபதி பேர்ல நீ அவதூறா பேசணும்னாலும் கூட அவர் விசாரிக்க முடியாது. தலைமை நீதிபதி தான் அதை வந்து அட்வொகேட் ஜெனரல் ஒப்பீனியனுக்கு அமுச்சு விசாரிக்கணும். ஒரே ஒரு விலக்கு என்னன்னா, நீதிமன்றத்தில் ஒருவர் வந்து அவருக்கு கோர்ட்ல நடந்துக்கிட்டாருன்னா பேசுறாரு, அல்லது நீதிமன்றத்தை செயல்படாம செய்யறாரு, மைக் ஆஃப் பண்றாரு, பண்ல புடுங்குறாரு, இல்ல இந்த மாதிரி அவதூறா பேசுறாரு என்ற மாதிரி நீதிமன்றத்தின் முன்னால் நடந்தா அப்ப அவர் நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எல்லாம் அட்வொகேட் ஜெனரலுக்கு போய் தான் வரணும்.
சரி, இதுதான் நடைமுறை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இதுதான் நடைமுறை.
அப்படி
ஆமா, வழக்கமா. ஆமா,
இந்த நடைமுறை GR Swaminathan அவர்களுக்கும் நீதிபதிக்கும் தெரியும்ல?
நிச்சயம் தெரியும், தெரியும், தெரியும் தான் நான் நம்புறேன்.
தெரிந்தே எப்படி அப்படி தெரிந்தே எப்படி அப்புறம் வந்து இது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு வாஞ்சிநாதன் அவர்கள்ட்ட கேட்பாரு.
ஆமா,
அவரு இந்த விசாரணையை முன்னெடுப்பாரு. அப்ப எந்த அடிப்படையில அவர் முன்னெடுப்பாரு?
இல்ல அப்படி நான் என்ன நினைக்கிறேன்னாங்க, அவரு அதை அவர் முயற்சி பண்றாரு. அவர் முன்னாடி எதனா சொல்லிடுறா இப்படி நாம நீ இப்படி அப்படின்லாம் சொல்றாருன்ட்டு. அவர் அதெல்லாம் அப்படிலாம் நான் எதுவும் உங்க முன்னாடி எதுவுமே நான் பேச நான் விருப்பப்படலை. நான் என்ன பேசணுமோ அது தலைமை நீதிபதிக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. நான் எதனா பேசுறது தப்புன்னு தெரிஞ்சா அது என்னன்னு சொல்லுங்க, நீ அதை பத்தி பேசலான்றாரு. அவர் அதை பத்தி சொல்லவே மாட்டாரு. என்னன்ட்டு நீ பேசன பேசணுன்றாரு, விவரம் கொடுன்னா விவரம் சொல்லல.
இல்ல, வீடியோ ஒண்ணு ஒளிபரப்பி காட்டியிருக்காரே சார்.
இதுதான் அடிப்படைங்க.
வீடியோ ஒண்ணு ஒளிபரப்புறாரு, அந்த டைட்டிலையும் சொல்றாரு, GR Swaminathan ஜாதி பாசம் அப்படிங்கிற டைட்டில அந்த இன்டர்வியூ வருது.
ம்
இது மாதிரி நிறைய பேசியிருக்காரு.
ம் ம்
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற விவரத்தோட தான் இன்னைக்கு பரிந்துரையில குறிப்பிட்டிருக்கிறாரு.
அதாங்க, அதை அதை வந்து அவர் என்னன்னா, அப்படி கண்டு அவர் இருந்தா அதை வந்து அவர் தலைமை நீதிபதிக்கு அனுப்பி நடவடிக்கை எடுக்கணும். அட்வொகேட் ஜெனரல் ஒப்பீனியனுக்கு போய் சார் அதை வந்து இவர் வந்து அப்படி கொடுத்தா அதை இவர்கிட்ட அன்னைக்கு தான் திடீர்னு காமிச்சிட்டு கேட்கிறார். அவர் சொல்றாரு அப்படியே அதனால தான் எனக்கு கொடுங்கன்னா நான் தான் சொல்றேன். அப்படி கேட்கறதுக்கெல்லாம் அது என் முன்னாடி சார் அந்த இவர் வாஞ்சிநாதன் அங்க முன்னாடி ஒரு வீடியோ போடுறாருன்னு வச்சுங்களேன், அதான் சொல்லலாம். நீ இப்படி ஒரு வீடியோவில் பேசினேன், நான் வீடியோவை பார்த்தேன்னா ஜட்ஜோட வேலை என்னன்னா வாஞ்சிநாதனே கூட்டு கேட்க வேண்டாம், நேரடியா அதை தலைமை நீதிபதிக்கு அனுப்பி கண்டெம்ட் எடுக்க சொல்லணும். அதாங்க சட்டம். அதை விட்டுட்டு இவர் பண்றாரு.
சரி,
என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர் அவர் முன்னாடியே எதாவது சொல்லுவாரான்னு எதிர்பார்க்கிறாரு. அவர் முன்னாடி எதுவும் சொன்ன உடனே அது அங்க போறது. இப்போ ஒன்னே ஒண்ணுங்க, இப்போ இந்த நேரத்துல ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று சுத்தி வருது, நீதிபதி சுவாமிநாதன் பேசிய வீடியோ. அதில் அவர் வந்து ஜாதி ரீதியா பேசியிருக்கார். நீதிபதிகள் ஜாதி ரீதியா செயல்படுறதா அவர் சொல்றாரு, நான் சொல்ல. அது என்ன வீடியோன்னா, ஒரு ஓம் சக்தி ஃபவுண்டேஷன் ஏதோ ஒருத்தர் பேசுறாரு. இது பாருங்க, இது மறந்து போச்சு. அதில் கண்டென்ட் என்னன்னா, ஒருத்தர் அமெரிக்காலேருந்து வராரு, அவரும் ஒரு அவங்க மகளும் ஒரு தங்கையும் போறாங்க கார்ல. அந்த அம்மா ஓட்டிட்டு போகுது, விபத்தாகுது. விபத்தான உடனே வந்து இவர் வந்து அதை அந்த அம்மா அடுத்த வாரம் அமெரிக்கா போகணுன்றதுக்காக தான் தான் ஓட்டினதா சொல்றாரு. இவர் வந்து குடுமி வச்சுக்கிட்டு இருக்காரு, பஞ்சகச்சம் கட்டிட்டு இருக்காரு. அதனால மேஜிஸ்ட்ரேட் இவருக்கு தண்டனை கொடுத்தாருன்றாரு. அவரே சொல்றாரு, ஒரு ஜட்ஜா வந்து நான் பேசக்கூடாது, ஆனா இதான் நான் பேசுறேன்றாரு. பேசுறாரு. மேஜிஸ்ட்ரேட் ஜாதி பார்த்து தீர்ப்பு கொடுத்ததாக சொல்றாரு. அப்போ ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, அவர் ஒத்துக்கிறாரு, இந்த நீதி அமைப்புக்குள்ளார சாதி இன்றும் நிலவுகிறதுன்றதை அவர் ஒத்துக்கிறாரு.
இல்ல அவர் சொல்றாருல, தீர்ப்பை நீங்க வந்து என்ன வேணா விமர்சனம் பண்ணுங்க, நானே ஆதரவு தர்றேன், ஆனா சாதி ரீதியா நாங்க செயல்படுறோம் நீதிபதிகள் அப்படிங்கிறத நீங்க வெளியில இந்த மாதிரி பொது வெளியில பேசுனா நீதி மேல இருக்க நம்பிக்கை, நீதித்துறை மேல இருக்க நம்பிக்கை, நீதிபதிகள் மேல இருக்க நம்பிக்கை பொதுமக்களுக்கு போயிடும்லங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, அவர் என்ன இப்ப வாஞ்சிநாதன் வந்து சொல்ற பல கருத்துக்களை வந்து அவர் மட்டும் சொல்லலை, மருதையன் பேசியிருக்காரு, ஆசிரியர் வீரமணி பேசியிருக்காரு, ஜஸ்டிஸ் சந்துரு பேசியிருக்காரு, நான் பேசியிருக்கேன். அதில் சில தவறுகளை சுட்டி காமிச்சு பேசியிருக்கோம் அவரை. அதில் அந்த அதே அந்த அதில் வந்து அவருக்கு ஆட்சேபணம் இருக்குன்னு வச்சுங்களேன், நாங்கள் சொன்ன வாஞ்சிநாதன் உட்பட. அப்படி கண்டு இருந்ததுன்னா வாஞ்சிநாதன், நீதிபதி வாஞ்சிநாதன் இருக்கக்கூடிய சட்ட வழிமுறை என்னன்னா, அவர் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அவரை பத்தி. அவர் இத தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும்.
சரி சார், நான் என்ன கேக்குறேன்,
தலைமை நீதிபதி அட்வொகேட் ஜெனரலுக்கு அனுப்பணும். அது வந்து எதுவா இருந்தாலும் அதான் செய்யணும். தலைமை அதாவது ஏங்க அவரை பத்தி கூட இல்லை, சப்போஸ் ஒரு செகண்ட் ஏங்க ஒரு செகண்ட், அவரை பத்தி கூட இல்ல, சகோதர நீதிபதியை பத்தி கூட யாரோ ஒருத்தர் அவதூறா பேசினா கூட இவர் பார்த்து அனுப்பலாம்.
சரி நான் என்ன, நீங்க நடைமுறையே பேசுறீங்க, சரி நம்ம இப்படி எடுத்துப்போம் சார்.
அந்த சகோதர நீதி போனா போதுன்னு விட்டா கூட இவர் அனுப்பலாம். இவர் அனுப்பி நடவடிக்கை எடுன்ட்டு. இதாங்க, இதுக்கு மேல இதான், இதுக்கு மேல பேசுறதுக்கே இல்லை.
இல்ல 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 நீங்க நடைமுறையே சொல்றீங்க, இப்படி பேசலாமா அப்படிங்கிற வாதத்துக்கு யார் பதில் சொல்றது? பொது வெளியில இப்படி பேசலாமா?
என்னங்க அதை வந்து யார் முடிவு பண்ணணும்னாங்க, அட்வொகேட் ஜெனரல் தலைமை நீதிபதி பார்த்துட்டு அது அப்படிதான் இருக்கா அப்படின்ற பார்த்து நடவடிக்கை. இது வரைக்கும் அது மாதிரி எதுவும் எடுக்கலையே, அனுப்பு. ஏங்க இவர் என்ன சொல்றாரு, நிறைய வீடியோ பேசுறேன்றாரு. யாரு ஏங்க ஒரு வக்கீல் நிறைய வீடியோ பேசலாங்க, என்ன தப்பு? தப்புன்னு தான் அனுப்பு. ஏன்னா நீதிபதியா இருந்து இவரே இவர் பேர்ல போடுங்க யூடியூப்ல, அவர் எவ்வளவு வீடியோ பேசியிருக்காரு பாருங்க. அவர் நேற்று பேசுறப்ப அந்த உத்தரவுல சொல்றாருங்க, வாங்கினாதான் நிறைய வீடியோ அவர் கட்டினவர், இவர் பேர்ல எவ்வளவு வீடியோ வருது. இவர் ஒரு நீதிபதியா இருந்துட்டு அவ்வளவு வீடியோல அவருடைய பேச்சு இருக்குன்னா வக்கீலுக்கு எந்த தடையுமே கிடையாது. காலைல ஒரு வீடியோ, மதியம் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ யூடியூப் தரலாமே, ஏன்னா தடை இருக்கு. நீதிபதிகள் செய்யக்கூடாது. அதை யார் அதில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிபதி சத்தியதேவ தவிர வேற யாருக்குமே அந்த பெருமை போகாது. எந்த நிகழ்ச்சிக்கும் கலந்து கொள்ளாத ஒரு நீதிபதி, எந்த நிகழ்ச்சியும் கல்யாணத்துக்கு கூட வர மாட்டார் கூப்பிட்டா. அது இல்லாத இன்னைக்கு இருக்கிறப்ப என்ன இருக்கு? நீங்க மைக்க பிடிச்சி பேசுறீங்க, எல்லாரும் பேசுறீங்க, சனாதானம் நான் அவரும் தான் சொல்றாரு. அதனால இன்னைக்கு வந்து அதுல எது தப்பு இருக்குன்னு ஏங்க இந்த வீடியோவில் நீ இப்படி பேசியிருக்க, இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னா அது தலைமை நீதிபதிக்கு அனுப்பி அட்வொகேட் ஜெனரலுக்கு சொல்லி நடவடிக்கை எடுக்கட்டும்.
சரி, இப்ப வாஞ்சிநாதன் அவர்கள் தலைமை நீதிபதிக்கு அனுப்புன அந்த புகார் எப்படி லீக் ஆகுது சார்? அது சுத்தி வருதுங்கிறாரு.
ஏன் சார் அது வந்து அதை நீங்க தான் அதை வந்து அவர் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது சைபர் கிரைம் தான் கண்டுபிடிக்கணும்.
சரி, ஏன்னா இவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க அனுப்புன புகாருக்கும் நான் செய்யற விசாரணைக்கும் தொடர்பு கிடையாது அப்படிங்கறதையும் குறிப்பிடுறாரு.
இல்லைங்க, அது அவர் அப்படி எனக்கு சந்தேகம் இருக்குன்னு வாஞ்சிநாதன் சொல்றாரு.
நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்கிறாரு.
ஆனால் இவர் இப்ப சொல்றாருன்னா அது என்னன்ற விவரங்கள்லாம் எதுவுமே சொல்லலை, எந்த விவரங்களையும் சொல்லலை. இப்போ வீடியோ வந்து அன்னைக்கு கோர்ட்ல போட்டு காமிக்கிறாரு தவிர அதெல்லாம் முன்னாடியெல்லாம் கொடுக்கல. திடீர்னு கோர்ட்ல போட்டு காமிச்சது எப்ப என்ன சொல்றேன்னா, அப்பா நிதானமா கூட நான் பார்க்கணுன்றாரு. அப்படின்னா கூட நீ விசாரிக்க கூடாது.
சரி, அதே மாதிரி சார் அவர்கிட்ட பேசும்போது நீதிபதி அவர்கள் வாஞ்சிநாதன் அவர்களை சொல்றாரு, நீங்க எல்லாம் ஒரு போராளியா அப்படின்னு சில வார்த்தைகளை எல்லாம் குறிப்பிடுறாரு. அப்ப இதுவும் நீதிமன்ற அவமதிப்புல வரும்னு வெளியில வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்துறாங்களே.
எனக்கு கூட என் கருத்து கூட அது அவர் அப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க. நீ போராளியா, நீ கோழை, இதே மாதிரி இதே வார்த்தையை வந்து சாமிநாதனுக்கு சொன்னா கோர்ட்ல சொன்னா அது கண்டெம்ட் ஆகாதா?
ஏங்க, நீதிபதியும் வழக்கறிஞரும் ஒண்ணுதான் கோர்ட்டுக்கு முன்னாடி. அவரும் கோர்ட் ஆபீசர். என்ன வழக்கை பத்தி பேசு, வழக்கை என்னப்பா நீ சரியா படிச்சுட்டு வரலன்னு சொல்லு, ஒத்துக்கலாம். ஆனால் நீ கோழை, நீ வீரன், நீ இப்படி அப்படின்லாம் பேசுறது இருக்குல்ல, அது தவறு. அது நீ வந்து போராளி இல்லை, நீ கோழை கோழை மீண்டும் மீண்டும் அவரு சொல்றது வந்து தவிர்த்திருக்கணும்ன்றது என்னுடைய பணிவான என்னுடைய கருத்து.
அதே மாதிரி நீங்க பிரஸ் கான்பரன்ஸ் வச்சது, ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகள்லாம் வச்சதையும் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
தவிர்த்திருக்க வேண்டும்.
நாங்க ஒண்ணும் முட்டாள்கள் கிடையாது, அந்த நீதிபதிகளுக்கும் சொல்லுங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காரு. இந்த பரிந்துரையிலையும் 4ல சொல்லியிருக்காரு சார், உங்க பேரை சொல்லியே சொல்லியிருக்கிறாரு. அட்ரஸ் the gathering and பிரேயர்னு சொல்லி போட்டிருக்காரு.
ஆனா என் பேர்ல பரிந்துரை பண்ணல அவரு, என் பேர்ல பரிந்துரை பண்ணல தலைமை நீதிபதிக்கு. இந்த கூட்டம் நடத்துனது வந்து அவருக்கு வந்து ஆட்சேபனையா கொடுக்கிறதா சொல்றாரு.
பரிந்துரை பண்ணல அந்த.
அது அவருடைய கருத்து, அது அவருடைய கருத்து. ஏங்க, நான் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல போய் மதுரையில கலந்துக்கிறேன், அதெல்லாம் என்னுடைய இந்த நீ உங்க முன்னாடி பேசுற இதே கருத்தை சொல்றேன், என்ன நடந்தது, என்ன பண்ணி இருக்கணும் அவரு, சட்டம் என்ன சொல்லுது, இதை தான் சொல்றேன். நீ அவர் விசாரிக்க கூடாது இந்த வழக்கை அப்படின்னு சொல்றேன். இது வந்து தப்புன்றார் அவரு. அப்படி சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு தீர்ப்புல. ஆனா அதுக்கு பேர்ல அவர் எதுவும் சொல்லல.
சரி, ஒரு சில வழக்குகள் எல்லாம் அவர் கோடிட்டு காட்டுறாரே சார், அதுல என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் என்னன்னா, அந்த குறிப்பிட்ட வழக்கறிஞர் வந்து அவர் சோசியல் மீடியாவில் அவர் போடுறாருங்க, அதுல அவர் ஒத்துக்கிற அவருடைய Facebookல போடுறாரு.
கேரளா ஹைகோர்ட் கேரளா ரீசெண்டா கன்விக்ட் பண்ணிருக்காங்கன்னு
அதுல அந்த பிரச்சனையில் அப்படி வர வழக்கு அது கேரளா வழக்கு.
கேரளா கேஸ்ல.
அதான் நான் சொல்றேனேங்க, அந்த மாதிரி வர வழக்குகள் கூட அட்வொகேட் ஜெனரல்ல இருந்து போய் வந்திருக்கும். முழு வழக்கை பார்க்கல, ஒரு 3 பேரா போட்டிருக்காரு, யார்கிட்ட போய் வந்தது என்னன்ட்டு. அப்ப அவருடைய Facebookல போடுறது அது Facebookகோ ட்விட்டரோ, அதாவது அவருடைய முகநூலில் வந்தது, அதை அவரே ஒத்துக்கிறது, ஆமா நான் போட்டேன் அப்படின்ட்டு அந்த வழக்கறிஞர்.
இப்ப அதெல்லாம் அவர் கோடிட்டு காட்டும் போது இப்ப அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் நீதிபதியுடைய?
அது என்ன இருக்குன்றதை வந்து சொல்ல முடியாதுங்க. இப்ப தலைமை நீதிபதி என்ன பண்ண போறாரு, தலைமை நீதிபதி அட்வொகேட் ஜெனரலுக்கு அனுப்ப போறா, அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்ல போறாரு அப்படின்லாம் எதிர்காலம் தான் பதில் சொல்லணும்.
ஆனா இந்த மாதிரி விவகாரங்கள்ல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்த பிரஸ் மீடியா கான்பரன்ஸ் கொடுக்கறது, செயல்படுறது அப்படிங்கிறது நீதித்துறையில ஒரு ஆரோக்கியமானதா இருக்குமா?
அதுல இருக்க செய்தி என்னன்னா, ஒரு ஒரு நீதிபதியின் பேர்ல ஒரு வழக்கறிஞரோ ஒரு குடிமக்களோ புகார் கொடுக்கணும்னா அவர் தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும். தலைமை நீதிபதி கண்டி அதை விசாரிக்கிறதுக்கு இடையில இந்த நீதிபதி வந்து கண்டெம்ட் எடுக்கக்கூடாது, அவரை பத்தி அவரே விசாரிக்க கூடாது. ஏன்னா நீங்க விசாரிக்காதீங்கன்னு தான் நான் ரொம்ப ஒரு 10 லைன் இருக்கும், அவ்வளவுதான் சொல்லியிருக்கோம். இதை ஏன் சொல்லக்கூடாது? நான் அப்ப நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்க. இன்னைக்கு சிட்டிங் ஜட்ஜஸ் இவரை மட்டும் இல்லை, எல்லா சிட்டிங் ஜட்ஜஸும் போய் மீட்டிங்ல பேசுறாங்களே, நீங்க வீடியோ போடுங்க.
போய் பாருங்க, சிட்டிங் ஜட்ஜஸ் பேசுறாங்க. அப்ப ஏன் அங்க அதனை அப்படிலாம் நானே என்ன சொல்றேன், இவர் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இவர் இப்படி பேசினாருன்னா அந்த மேஜிஸ்ட்ரேட்டை பத்திலாம் நான் சொன்ன கதை சொன்னேன், இப்ப அவர் பேசியிருக்காருன்ட்டு, அதெல்லாம் ரிட்டையர் ஆன ஒருபாடு பேசினா பிரச்சனை இல்லைன்ற. ரிட்டையர் ஆன ஒருபாடு ஒரு மேஜிஸ்ட்ரேட் இப்படி கொடுத்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இப்ப கூட அப்படி சொன்னா பரவாயில்ல. ஏன்னா அவர் வந்து ரொம்ப ஐயோ இவர் ஜாதி ரீதியா சொல்லிட்டார், இவரே சொல்றாரு இந்த சமூகத்துல சாதி இருக்குன்றாரு. அதில் அவருக்கு அந்த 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 மாதிரி அவர் இருக்க கூடாது, இருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
ஆனா வர வர இப்ப இந்த மாதிரி சாதி ரீதியா இருக்கிறதும் சாதி சாயம் பூசுறதும் அதிகமாயிடுதா சார்? வெளியில இருந்து பாக்குறவங்க நீதிபதிகள் மேல சாதி சாயம் பூசுறதும் நீதிபதிகள் வந்து சித்தாந்த ரீதியா பேசுறதும் இருக்கா?
எங்க எல்லா உலகம் முழு இந்தியா ஃபுல்லா ஏங்க நீங்க அது வந்து இந்த அதனால தான் சொல்றேன், இந்த சமூகத்துல வந்து சாதி இருக்கும்போது அதுல யாருமே அதுல இருந்து விடுபட மாட்டாங்கன்றேன். அப்ப அந்த பிரச்சனை என்றது விவாதத்துல இருக்கு, அதுல இருந்து விடுபடணும். அந்த அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து விடுபடணும், முடிந்த வரையில் அது வராம பாத்துக்கணும், அவ்வளவுதான் நம்ம சொல்லலாம்.
நீதிபதிங்கிற இடத்துல வரும்போது விடுபடணும்ல சார்?
அதை தாண்டி இதை பேசுறதுக்கு அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். நன்றி.
கண்டிப்பாக நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு. ஆனா நீதிபதி அப்படின்னு அந்த இடத்துல உட்கார்றது, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு அரசியல் சாசன அமைப்பு என்ன புனிதத்தை வழங்கி இருக்குதோ அதன்படி மத சார்பற்று சாதி சார்பற்று அவங்களும் செயல்படணும். வெளியில உள்ளவங்களும் அந்த விமர்சனத்தை பார்த்து வைக்கணும். ஒரு பேலன்ஸா தான் போக வேண்டியது.
இல்லைங்க, அது நாங்க நீங்க இல்ல ஓத்து இல்ல ஓத்து எடுக்கும் போது அப்படிதான் சொல்லி எடுக்கிறோம். ஒவ்வொரு நீதிபதியும் அப்படிதான் எடுக்கிறேன்னு நான் கூட இப்ப நம்புறேன். ஆனால் இப்ப குற்றச்சாட்டு வருது, குற்றச்சாட்டு வந்து சரியா உண்மையான்றதெல்லாம் அப்படியெல்லாம் வரும்போது விசாரிக்கப்படலாம், அவ்வளவுதான். யாருமே இப்ப யார் சொல்றாங்கன்னா, இப்ப நான் சொல்லல அவரை, நான் வந்து அவர் அப்படி குற்றம் நான் சாட்டல. இப்போ அப்படி குற்றம் சாட்டப்பட்டால் அவர் பேர்ல அதுக்காக விசாரணை பண்ணணும். நானே சாட்டுறேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு இப்படி இருக்கார், நான் அவருடைய தீர்ப்பை விமர்சித்திருக்கிறேன். அந்த தீர்ப்பிலே சில தவறுகள் இருக்கு, அதில் நாங்கள் சொல்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதில் வந்து கடுமையான விமர்சனங்கள் சொல்றோம். நீங்க வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன்னு சொல்றாரு ஒரு தீர்ப்புல, ஏன் நீ சொல்ற கிரிப்டோ கிறிஸ்டியன்ற வார்த்தைன்றதை கேட்கிறோம். இந்த மாதிரியாக சில மைக்கேல் பட்டி, அந்த லாவண்யா கேஸ் வந்து மைக்கேல் பட்டியை பத்தி ஆய்வு பண்றாரு, அந்த ஊரை பேரை பத்தி. இதுக்கு முன்னாடி அது இந்து பேர் இருக்கும், வில்லேஜ் பேர், இப்ப எப்படி மைக்கேல், இதெல்லாம் வந்து தேவையான்னு சொல்றோம். இது ஒரு விவாதம், இது ஒரு ஹெல்த்தி கிரிட்டிசிசம் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் தான் நான் பாக்குறேன். அப்ப இதுல வந்து ஒரு மத ஓவர் டோன் இருக்கு. இவரே பேசுறதுல என்ன இருக்கு? அவர் அன்னைக்கு நான் சொல்றேன், இப்ப அந்த மேஜிஸ்ட்ரேட் ஆக்சிடென்ட்லாம் சொன்னேன், அதை பாருங்க. அதுல சாதியோட சனாதானம்னு அவரே சொல்றாரு, வேதம்ன்றாரு. அப்போ இந்த விவாதம் வருதுங்க.
கண்டிப்பாக சார். அதே மாதிரிதான்
எனவே இந்த விவாதத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் மூட்டை கட்டிட்டு இருக்கிற வேலையை பார்த்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா அது இரண்டு பேருக்குமே பொருந்தும், வழக்கறிஞர்களுக்கும் பொருந்தும், நீதிபதிகளுக்கும் பொருந்தும்.
அது எல்லாருக்கும் பொருந்தும்.
சரி சார், நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட நகர்வுகளை. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. Yasco shirts and dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.